தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். நேற்று எழுதிய கவிதை இது. இது துன்பகரமான செய்திதான். நோவினை தரும் வாசகம் ஒன்றை இப்படித்தான் முதலில் வாசிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து வாசிக்கையில் அச்சமூட்டுகிற எழுத்துக்கள் இருந்தன. உயிர்த்தெழா இயேசுவை அறைந்த அதே சிலுவையில்தான் அத்தனை வரிகளும் வந்து கொண்டிருந்தன. முகமது நபி அவர்கள் வந்தார், மறைந்தார். மூசா நபியின் கைத்தடி ஏணியின் மீது சாய்த்து வைக்கப்பட்டிருந்தது. பாத்திமார் அலி அவர்கள் அன்போடு உரையாடி கொண்டிருந்தார். கதிஜார் அலி அவர்கள் வியாபாரம் செய்தபடி கப்பலில் நகர்ந்து கொண்டிருந்தார். வள்ளுவனின் பருக்க எடுக்கும் ஊசியினை கண்டேன். குமரிகண்டத்தின் மூழ்கிய பகுதியினை சுட்டிக்காட்டியபடி எழுத்துக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருந்தன. மௌலானா ரூமியின் வரிகளும் கலில் ஜிப்ரானி வரிகளும் புத்தரின் வரிகளும் அடிக்கோடிட்டபடி மேல் நோக்கி சென்று கொண்டிருந்ததை உன்னிப்பாக கவனித்தேன். மேலும் மேலும் நீண்டு கொண்டிருந்த வரிகளை தொடர்வதா விடுவதா இப்போது குழப்பம் வந்திருந்தாலும் வாசிக்க வாசிக்க எழுத்துகள் கீழே அச்சிட்டபடியே வந்தன. அப்போது சுட சுட மேசையின் மீது தேநீரை வைத்துவிட்டு ஒருவர் சென்றார். கண்களின் பார்வையை தேநீரிலிருந்து விலக்கி சிலுவையை நோக்கி மீண்டும் முகத்தை திருப்புகையில் ஒளிபரவாக்கி ஒளிபரப்பாக்கி கொண்டிருந்த அத்தனை எழுத்துகளும் மறைந்திருந்தன. கடலை பிளந்த மூசா நபியின் கைத்தடி கொண்டு அந்த அறையின் தரையில் ஓங்கி அடித்து பார்த்தும் கூட மறைந்த எழுத்துக்கள் மீண்டும் புலப்படவில்லை. அறையை விட்டுவிடு என ஒரு குரல் சொல்ல வெளியேறிய எனக்கு வானமும் நீர்வீழ்ச்சியும் மலையும் விமானம் போல அணிவகுத்து பறந்து அணிவகுத்து பறந்த பறவைகளும் தெரிந்தன. எழுத்துகள் அங்கும் காண கிடைக்கவில்லை. எங்கும் பார்வையை திருப்பாமல் தொடர்ந்து வாசித்திருக்க வேண்டுமென என்னை நானே கடிந்து கொண்டேன். விடிவதற்குள் மீதமுள்ள வரிகளை எப்படியேனும் கண்டுபிடித்து வாசித்து விட வேண்டுமென அயராது மீண்டும் தேடுகையில் பாரதி தெரு ஐந்தாம் வீதி தெருவிளக்கின் கீழ் நேரம் மூன்று மணி பத்தொன்பது நிமிட அளவில் சிறுவன் ஒருவன் யாரிடமோ பேசிக்கொண்டிருந்தான். அருகே செல்ல செல்ல அவ்வுருவம் நீயே தொடர்ந்து எழுது என எழுத்துகளாக உருமாறி புறாவின் உதிர்ந்த இறகு ஒன்று மெதுவாக கீழே விழுவதைப் போல ஒன்றன் கீழ் ஒன்றாக மெல்ல மெல்ல உதிர்ந்து விழுந்து கொண்டிருந்தது. திடுக்கிட்டு உறக்கத்தில் இருந்து எழுந்தவனுக்கு அந்த துன்பகரமான செய்தி என்னவாக இருக்கும் என்ற கேள்வியே முதலில் தோன்றியது. பல் துலக்குகையிலும் முகத்தை கழுவுகையிலும் தேநீரை அருந்துகையிலும் மீண்டும் மீண்டும் அந்த துன்பகரமான செய்தி என்னவாக இருக்கும் என்றே கேள்வியே மண்டைக்குள் மிக நீளமாக ஓடிக்கொண்டிருந்தது. நீயே எழுது என்ற அந்த உதிர்ந்த வரிகள் ஒரு நொடி நினைவுக்கு வர பேனாவின் மூடியினை திறந்தேன். இது இன்பகரமான செய்திதான் என்று எழுதத் தொடங்கினேன். சரியாக விடிந்திருந்தது. நேரம் ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். அழகான நாட்கள் உன்னை தேடி வராது, நீதான் அவற்றை நோக்கி வர வேண்டும். நன்றி.
சரி, சிறப்பும் நன்றி. அடுத்த கவிஞர் சார்.
செந்தில்குமார் அவர்கள்.